ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விரைவில் எம்பி தேர்தல் நெருங்கும் சூழலில் பாஜக அரசு பல்வேறு அதிரடிகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் ஒரு சூப்பர் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்தியா முழுவதும் ஏழை எளிய மக்களுக்காகவே இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கும் பிரதமரின் உஜ்வாலா யோஜனா திட்டத்தை பிரதமர் மோடி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மே ஒன்றாம் தேதி தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் சிலிண்டர் பெறுவதற்கான வைப்புத் தொகை உட்பட ரூபாய் ஆயிரத்தி அறுநூறை மத்திய அரசு வழங்குகிறது. பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கும் இந்த உஜ்வாலா யோஜனா திட்டம் அறிவிக்கப்பட்டது. இதில் கோடிக்கணக்கான மக்கள் பலனடைந்து வருகிறார்கள். இந்த திட்டத்தின்படி கேஸ் அடுப்பும் முதலாவது சிலிண்டரும் பயனாளிகளுக்கு இலவசமாக வழங்கப்படும். அதேபோல சமையல் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு சிலிண்டர் நிறுவனத்திடமிருந்து ரூபாய் ஐம்பது லட்சம் வரையில் விபத்து காப்பீடு வழங்கப்படுகிறது. அதாவது சிலிண்டரில் கேஸ் லீக்கேஜ் மற்றும் சிலிண்டர் வெடிப்புகள் இப்படியான விபத்துகள் நடந்துவிட்டால் கஸ்டமர்களுக்கு காப்பீடு கிடைக்கிறது. இதற்காக காப்பீடு தொகை எதையும் வாடிக்கையாளர்கள் செலுத்த தேவையில்லை, இலவசமாகவே காப்பீடு வழங்கப்படுகிறது. இந்த காப்பீடு தொகையை பெறுவதற்கு பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் ஐசிஐசிஐ லம்போர்டு போன்ற காப்பீடு நிறுவனங்களுடன் ஒப்பந்தமும் செய்துள்ளன. மொத்தத்தில் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் மூலம் இதுவரை ஒன்பது கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு இலவச எல்பிஜி இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் ஏழ்மையில் உள்ள குடும்ப தலைவிக்கு கேஸ் அடுப்பு, அதற்கான டெபாசிட் தொகை, ரப்பர் குழாய், ரெகுலேட்டர் போன்றவை இலவசமாக வழங்கப்படுகின்றன. இதற்காக பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஏற்படும் செலவை மத்திய அரசு வழங்குகிறது. இப்படிப்பட்ட சூழலில் விரைவில் எம்பி தேர்தல் வர உள்ள நிலையில் பெரும்பாலான திட்டங்களை மத்திய அரசு விரிவுபடுத்தி வருகிறது. சமீபத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு அறிவிப்பு வெளியாகியிருந்தது. அதன்படி அம்மாநிலத்தின் தகுதியுள்ள ஒன்னே முக்கால் கோடி குடும்பங்களுக்கு பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச எல்பிஜி சிலிண்டர் வழங்க உள்ளதாக அதிரடியாக முதல்வர் யோகி அறிவித்திருந்தார். தீபாவளி மற்றும் ஹோலி பண்டிகையின் போது வருடத்துக்கு இரண்டு முறை இலவச எல்பிஜி சிலிண்டர்களை வழங்க அரசு திட்டமிட்டு வருகிறதாம். இதற்காக மாநில அரசு ரூபாய் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டு கோடி செலவு செய்ததாகவும் அறிவிப்பு வெளியாக இருந்தது. இந்நிலையில் மத்திய அரசு ஒரு மகிழ்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. இலவச கேஸ் இணைப்பு திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் முப்பத்தி ரெண்டு லட்சம் பயனாளிகளுக்கு கேஸ் இணைப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தை இந்த நிதியாண்டிலிருந்து மேலும் மூன்று வருடங்களுக்கு மத்திய அரசு நீட்டித்தது. இந்தியா முழுவதுமே ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கூடுதலாக எழுபத்தஞ்சு லட்சம் கேஸ் இணைப்புகள் வழங்கவும் முடிவு செய்யப்பட்டது. இதற்கான பணிகள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரிலிருந்து ஆரம்பமாகியுள்ளது. தமிழகத்தில் எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் கிராமங்களில் சென்று பயனாளிகளை தேர்வு செய்து கேஸ் இணைப்பு வழங்கினர். அந்த வகையில் இதுவரை தமிழகத்தில் இலவச கேஸ் இணைப்பு திட்டத்தில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஏழு லட்சம் பயனாளிகளுக்கு கேஸ் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன என்றும் விரைவில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகமாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மத்திய அரசு முன்னெடுத்து வரும் இதுபோன்ற அதிரடிகள் நிச்சயம் பொதுமக்களின் ஆதரவை அபரிமிதமாகவே பெற்றுத்தரும் என்று நம்பப்படுகிறது.